எல்லாருக்கும் வணக்கம். இது உங்க we three man channel. கொஞ்ச நாளா நம்ம வீடியோ போடாம இருந்தோம், திரும்ப நம்ம வந்தாச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, பணக்கொழுப்பு விஜயா வாய்க்கொழுப்பு சீமா அப்படிங்கிற தலைப்புல ஒரு ரெண்டு நாளா சோசியல் மீடியால ரொம்ப பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அப்படி என்னடா அப்படின்னு சொல்லி கூர்ந்து உள்ள போய் பார்த்தோம்னா, ரெண்டு கட்சிக்கு இடையே உள்ள கொள்கை பரப்பு செயலாளர்கள் ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது விமர்சனங்களை உரமாக்கு அப்படின்னு சொல்றாரு சீமான், விமர்சனங்களை கடந்து போ அப்படின்னு சொல்றாரு தளபதி விஜய். இப்படி ரெண்டு பேரும் மிகப்பெரிய தத்துவத்தை பேசுறவங்க. ஆனா அவங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர் என்ன பண்றாங்க பாத்தீங்களா, விமர்சனத்தை உரமாக்குனா இவங்க ரெண்டு பேரும் அதை பேசி பெருசாக்குறாங்க. இப்ப இதைத்தான் நம்ம இந்த விஷயத்தை தான் பேச வந்திருக்கோம். இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, லயோலா மணி ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருக்காரு, திரள் நிதியால் கொழுப்பை வளர்த்தவர்கள் நாங்கள் அல்ல அப்படின்னு சொல்றாரு. இது ஏன் இப்படி போட்டாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பேட்டி ஒண்ணு பிரஸ் பிரஸ் மீட்ல கொடுக்குறாங்க. அதுல வந்து பிரசாந்த் கிஷோரை தமிழக வெற்றி கழகத்திற்கு தேர்தல் வியூக வகுப்பாளரா வந்து பேசப்படுறாங்களே, அதை எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவரு சில விஷயங்களை சொல்றாரு. அதாவது இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறவங்க, அந்த மக்களுக்காக போராடுறவங்க, அந்த மக்களை பத்தி தெரிஞ்சவங்க எதுக்கு பீகார்ல இருந்து ஒருத்தனை கூட்டிட்டு வந்து தேர்தல் வியூக பண்ணணும், இதை வந்து இந்த வாய் கொழுப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இது ஒரு பணக்கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கடந்து போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இத இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் லயோலா மணிங்கிறவரு ட்விட்டர்ல போட்டுறாரு, நாங்க திரள் நிதியால கொழுப்பை வளர்க்கல, உழைச்சு சம்பாரிச்சு வந்தோம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் லயோலா மணி அவர்களே, அவங்க திரள் நிதியால தான் வளர்க்குறாங்கன்னா, ஆமா திரள் நிதியால தான் அவங்க கட்சி, அவங்கள்ட்ட பணம் கிடையாது, அவங்க அதிகாரத்தை கைப்பற்றணும், மக்களை நல்ல மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க வசூல் பண்ணி மக் அந்த மக்களுக்காக போராடி அந்த மக்களுக்காக பல மாநாடு நடத்தி அந்த கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய வளர்ச்சியை தொட்டு அந்த வருமானத்தின் மூலமா கட்சியா கட்சியை இன்னைக்கு வந்து கட்சியை வளர்த்து அந்த கட்சிக்கு ஒரு விஷயம் பண்றாங்க. ரெண்டு பேரையும் நம்ம வந்து தவறு சொல்ல முடியாது. இந்த ரெண்டு தலைவர்களும் ஒவ்வொரு இது விதத்துல ஒரு டிஃப்ரெண்டான டைப்ல தான் இருக்காங்க. இப்போ சாட்டை துரைமுருகன், அதாவது கொள்கை நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க என்ன திரள் நிதியால கொழுப்பு வாய் வாய் வாயை வளர்த்துக்கிட்டோம், கொழுப்பு வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்றேன்னு சொல்லி அவர் பேசுறாரு. நீங்க சினிமால ஆயிரம் ரூபாய் டிக்கெட்டு, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் டிக்கெட்டு, பாப்கார்ன் விலையை ஏத்தி இப்படி சம்பாரிச்சு வந்ததுதானே அவங்க பணம் அப்படின்னு சொல்லி இவர் இவரை திட்டுறாரு. எங்களோட கேள்வி என்னன்னா, அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கு ஒரு கேள்வி என்னன்னா, இவ்வளவு காலம் நீங்க எங்க கோமால இருந்தீங்களா? இவர் சினிமால இவ்வளவு காலமா இருந்து வளர்ந்து வந்தார், அப்ப நீங்க ஏன் இதை பத்தி எல்லாம் பேசவே இல்லை, போராடவே இல்லை? அவர் கட்சி ஆரம்பிச்சோன்னதே இதை பத்தி பேசுறீங்க. அப்போ இது எப்படி இருக்குன்னா, நாம் தமிழர் கட்சியில ஏதோ ஒரு ஒரு ஓரத்துல ஆஹ் அண்ணன் அண்ணன் விஜய் வந்து எப்படி நம்மளோட கூட்டணி வச்சிருவாரு, ஒன்னா சேர்ந்து இந்த தமிழகத்தை மீட்டுறலாம் அப்படின்னு இருக்கிற சில தம்பிகளுக்கும், தமிழக வெற்றி கழகத்துல உள்ள சில தம்பிகள் என்னைக்காவது சீமான் அவர்கள் ஒண்ணு சேர்ந்துருவாரு, ஒன்னா சேர்ந்து இந்த மண்ணை காப்பாத்தலாம் அப்படின்னு இருக்கிற சில தம்பிகளுக்கும் துளியவே இந்த விதை வந்து முளைக்கவே கூடாது, கிள்ளி எரிடா அப்படின்னு இந்த ரெண்டு கொள்கையை பரப்பு செயலாளர் செய்யற மாதிரி இருக்கு. இப்போ லயோலா மணி வந்து இப்படி சொல்லிட்டாரு, இதுக்கு வந்து சாட்டை திருமணம் இப்படி சொல்றாங்க. ரெண்டு பேருக்கு ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றோம். ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது, அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவரை தம்பி தம்பி தம்பின்னீங்க. இன்னைக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சு அவருடைய ஸ்டைல்ல போறாரு. இப்ப அண்ணன் சீமான் வந்து இந்த மண்ணும் மக்களும் கத்தி கத்தி பேசி அவருடைய ஸ்டைல்ல இன்னைக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆட்சி கைப்பற்று ஆட்சியவே கைப்பற்ற முடியாம இருந்தாலும் ஆனா போராடிக்கிட்டு இருக்காரு. அது ஓகே, அது உங்களுக்கு சரினா இவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும், சில திராவிட கூட்டங்களை திருட்டு கூட்டங்களை வேரோட அழிக்கணும் அப்படின்னு தன்னுடைய உச்சபட்ச ஆஹ் தொகை ஆஹ் விமர்சனங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு கட்சிக்கு வந்தவர் அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு ரெண்டு பேருடைய எண்ணம் என்னவா இருக்கு? நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்க? நான் மக்களுக்காக வந்திருக்கேன், நானும் மக்களுக்காக வந்திருக்கேன். அப்ப ரெண்டு பேரும் மக்களுக்காக வந்திருக்கீங்கன்னா நீங்க பதினஞ்சு வருஷமா கத்தி அதிகாரத்தை கைப்பற்றல, அந்த டெக்னிக் வேலைக்கு ஆகல அப்படிங்கிறத விஜய் புரிஞ்சுக்கிட்டு அவர் ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துறாரு, அவ்வளவுதான். இதுல வந்து நீங்க வந்து அவரை பணக்கொழுப்புன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, நீங்க உங்களை திரள் நிதி சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. ரெண்டு பேரும் அவங்கவுங்க அரசியலை பாருங்க. இல்லையா நீங்க திரள் நிதியா அவர் சினிமா நிதியான்னு போராடினீங்கன்னா திரும்ப வழக்கம் போல அண்ணன் உதயநிதி ஜெயிச்சு ஆட்சியை புடிச்சிட்டு போயிட்டே இருப்பாப்ல. சாட்டை துரைமுருகன் அவர் வீடியோல என்ன சொல்றாருன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வந்து பிரசாந்த் கிஷோரை பயன்படுத்தி ஜெயிச்சாங்க, அவங்களுக்கு மூவாயிரம் கோடி கொடுத்தாங்க, அது மாதிரி விஜயும் பயன்படுத்த வேண்டிய தேவை என்ன அப்படின்னு சொல்றாரு. இப்ப சீமான் வந்து விஜய் நேரடியா சொல்லல, அது மாதிரி இவங்களும் வர்றாங்க, இது வந்து பணம் இருக்கிறதுனால பண கொழுப்பு அப்படின்னு சொல்லி கடந்து போறாரு அப்படின்னு சொல்றீங்க, அவ்வளவுதானே. அப்ப நீங்க சொல்றது ஒரு பக்கம் நியாயம்னா அவங்க சொல்றது ஒரு பக்கம் நியாயம் தானே. லயோலா மணி அவர்கள் வந்து திரள் நிதியால் கொழுப்பை வளர்த்தவர்கள் நாங்கள் அல்ல அப்படின்னு சொல்றோம். திரள் நிதியால் கொழுப்பை வளர்த்தவர்கள்னா அவர் எங்கேயுமே நாம் தமிழர் கட்சின்னு ட்விட்டர்ல போடலையே. அப்ப நீங்க எப்படி நாம் தமிழர் கட்சி தான் சொன்னான்னு சொல்லி இவ்வளவு கொந்தளிக்க வேண்டிய அவசியம் என்ன? அதாவது நான் இந்த கட்சிக்கு ஆதரவும் இந்த கட்சிக்கு ஆதரவா பேசல, ரெண்டு பேரும் எதுக்கு கொள்கை பரப்பு செயலா, அதாவது நாம் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் நீங்க, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் நீங்க, ரெண்டோட வேலை என்ன? உங்க கட்சியினுடைய கொள்கையை பரப்புறது. அதை விட்டுட்டு எதுக்கு அவதூற பரப்பிட்டு இருக்கீங்க? அதுதான் எங்களுடைய கேள்வி. விமர்சனங்களை உரமாக்குனா அதை ஊதிய பெருசாக்கிட்டு இருக்கீங்கிறதான் கேள்வி. இதை விஜய் தளபதி விஜய் அவர்களை பிரஸ் மீட் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து பயன்படுத்த சொல்லுங்களேன் அப்படி சொல்லி நிறைய பேரு விமர்சனங்களை வைக்கிறீங்க. ஏங்க, பத்திரிகையாளர் சந்திப்பே நடத்தாம தான் இன்னைக்கு உலக நாடுகளை தன் கைக்குள்ள வச்சு பல்லாதிக்கத்தை நிறுவிட்டு இருக்கிற பிரதமர் மோடி அவர்கள் இருக்காங்க. பத்திரிகையாளர் சந்திப்பே நடத்தாதவர் தான். பத்திரிகையாளர் சந்திப்பை ஏன் சந்திக்கணும்? பத்திரிகையாளர்கிட்ட எதுக்கு பார்க்கணும் முதல்ல? அதுக்கு பதில் சொல்லுங்க.
அவர் மக்களுக்கு நல்லா செய்ய வந்திருக்காரு, மக்களுக்கு நல்லா செய்வார். அண்ணன் சீமான் பத்திரிகையாளர் சந்திக்கிறதுனால அவருடைய பேச்சு திறமை, பேச்சாற்றல், அவர் எல்லாரையும் தெரிஞ்சவர், பத்திரிகையாளர் தைரியமா அணுகுறாரு. விஜய் அவர்கள் அணுக வேண்டிய தேவை, அவர் வந்து மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படிங்கறதுக்காக தான் இருநூத்தி ஐம்பது கோடியை உதறி தள்ளிட்டு வந்திருக்காரு. அவரை நம்ம பாராட்டணும். அதை விட்டுட்டு சும்மா அதை பண்றேன் இதை பண்றேன், உங்க கட்சியினுடைய நோக்கம் என்ன அதை நீங்க மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போயிட்டே இருங்க, ஆட்டோமேட்டிக்கா மக்கள் உங்களுக்கு வாக்களிப்பாங்க. அதை விட்டுட்டு இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சவரை போட்டு அடி அடின்னு அடிச்சு அவரை வந்து நீங்க பண்ணி என்ன ஆக போகுது? அதுக்கு முன்னாடி காலங்காலமா இந்த கட்சி இல்லைன்னா அந்த கட்சி, அந்த கட்சியில இந்த கட்சின்னு இருக்கிற அந்த மக்கள்கிட்ட உள்ள மனநிலை முதல்ல மாத்த ட்ரை பண்ணுங்க. சரி, என்ன இவன் இவ்வளவு பேசுறான், இவன் தமிழ் தமிழ் தேசியவாதியா இருப்பானா இல்ல திராவிட தேசியவாதியா இருப்பானான்னு சொல்லிட்டு என்ன பத்தி யோசிக்காம நான் ஒரு இந்திய தேசியவாதிங்கிறத சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.